வாங்க வாங்க வாங்க, மதுரை முனியம்மா புரணி கதை பேசுறதுக்கு வாங்க. இன்னைக்கு என்ன கதை தெரியுமாம்மா புரணியில? இன்னைக்கு என்ன கதைன்னா, தப்பு பண்ணுற பெண்கள் மேக்சிமம் பொதுவாக நிறைய இடத்துகளில் பொம்பளைய அதிகமான தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வருது. அப்படின்ற குற்றச்சாட்டு வருதுன்றதை விட அது உண்மையும் கூட. அது ஏன் அப்படியெல்லாம் நடக்குது, பெண்கள் வந்து ஏன் அந்த மாதிரியான தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா, தப்பு பண்ணாத நம்மளுக்கு வந்து அது சாதாரணமாக தெரியும், பெருசாக தெரியும். தப்பு பண்ணுற அவங்களுக்கு வந்து சாதாரணமாக தெரியும். அது பொதுவாக பாருங்களேன், நிறைய வந்து காதல் திருமணம் முடிச்சுக்கிட்டவங்ககிட்ட தான் நிறைய ப்ராப்ளம் வரும். ம் நெசமாவே அது ஏன்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன தெரியுமா, அவங்களுக்கு தான் அந்த காதல் பண்ணுறதோட இது தெரியும், வரைமுறை தெரியும். இப்போ வந்து இப்போ இது நடந்துச்சுன்னா இதை இப்படி கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த காதலில் இப்படி முதல்ல அவங்க இது பண்ணிடுவாங்க. அந்த குமரியாக இருக்காங்க வருங்க, அந்த வயசுலேயே அதை பழகிக்கிடுவாங்க. எதை எதெல்லாம் மறைக்கணும், எதை எதெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் மறைக்கணும், எப்படியெல்லாம் இது பண்ணணும், அதெல்லாம் பழகிக்கிடுவாங்க. பழகிக்கிட்டு அந்த வாழ்க்கையில் அவங்க ஏற்கனவே தப்பு பண்ணதை வந்து பழக்கப்படுத்திக்கிட்டதுனால அது ஈஸியாக இருக்கும் பார்த்துங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, அந்த விஷயத்த ஈஸியாக மறைச்சிருவாங்க வீட்டில். ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, காதல் திருமணத்தில் கா வாழ்க்கை கசந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புலேருந்து அவங்கள எப்படி ம அதாவது தெரியாமல் இப்போ பொண்ணு பொம்பளை தப்பு பண்ணுறாங்கன்னா புருஷனுக்கு எப்படி தெரியாமல் பண்ணிக்கிறணும் அப்படின்ற விவரம் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க அதில் அனுபவப்பட்ட அனுபவசாலி. அதே மாதிரி ஆம்பளையும் அப்படி தான். இப்போ பொண்டாட்டிகிட்ட இருந்து எதை இப்படி மறைக்கிறது அப்படின்ட்டு அதை அனுபவம் செஞ்சு அனுபவம் பண்ணியிருப்பான். அதனால தான் ஈஸியாக அவங்களுக்குள்ளே வந்து மறைமுகமாக அந்த மாதிரி தப்புகள் நிறைய நடக்கிறதுக்கு இதில் இருக்குது. அப்புறம் முக்கியமாக வந்து சில பேருடைய சூழ்நிலை காரணங்கள் தாங்க. சில சமயங்களில் இப்போ ஒரு குடிகாரன் ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டிருக்கான்னு வச்சுங்களேன், அந்த குடிகாரர் வந்து குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த குடிகாரனை தூக்கி வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக தேவைப்படும். அப்படி யாரோ ஒருத்தவங்க ரோட்டில் பைக்கில் போகிறவங்க அந்த பையலை தூக்கி கொண்டு வந்து அந்த ஆளை தூக்கி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டா, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி, என்னைக்கு நன்றியை மறக்க மாட்டேன் அப்படின்று அவங்கள ஒரு மனசில் ஒரு பெரிய இடத்துல வச்சதோட அதை மறந்து போயிடுவோம். அதே விஷயத்த ஒரு அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை பார்க்குற ஞா நேரமெல்லாம் அந்த ஞாபகம் வரும் நம்மளுக்கு. வந்து நம்ம வீட்டுக்காரர் அன்னைக்கு வந்து தூக்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் விட்டாரு அப்படின்ற அந்த ஒரு நல்ல எண்ணம் எப்பவுமே இருக்கும். அந்த நல்ல எண்ணம் வந்து சில சமயங்கள்ல அடுத்து ஒரு உதவி அவர் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நல்லமான எண்ணம் வரும். அப்படியே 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 ஆகி அது வேற மாதிரி ஒரு உறவுகளை கொண்டு போய் விட்டுருதுங்க. ஆனா அந்த மாதிரி பொம்பளைங்களை அந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் நான் வந்து ரொம்ப புறம் பேச மாட்டேங்க. ஏன்னு தெரியுமாங்க? ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கடவுள் ஏற்படுத்தி தரல. அதனாலதான் அந்த மாதிரியான தப்புகளை நம்ம பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்தது. அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அதுலேருந்து நான் தப்பு பண்ணாமல் வெளியே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பெரிய ஆள் தான். எனக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளே வந்ததே கிடையாது. எந்த ஒரு ஆம்பள்கிட்டையும் எந்த ஒரு இடத்துலையும் எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் எனக்கெல்லாம் ஏற்படலை. அதனால தான் நான் யோசிப்பேன், ஒரு பொண்ணு வந்து ஒரு இடத்துல வந்து தான் பேரை கெடுத்துக்கணும்னே எந்த பொண்ணுமே நினைக்க மாட்டாங்க. எல்லாமே நல்ல கேரக்டராக நல்ல மனுஷி அப்படின்ற பேரோட தான் இந்த பூமியில வாழணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் காலமும் சூழ்நிலைகளும் தான் அதை மாற்றுது. சில பேர் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் சொல்கிற மாதிரி காலமும் சூழ்நிலையும் ச மாற்றுது, அப்படி கஷ்டப்படுறாரு, அப்படி கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து வீட்டில் போட்டார் அப்படின்றதுக்காக அவனோட உறவுல இருந்துட்டா அவங்க வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளோட நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க, அது பாவம் இல்லையா, அது ஒரு இன்னொரு பொம்பளைக்கு பண்ணுற துரோகம் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் ஒரு நான் சொ கதையை சொல்கிறப்ப அதை ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தப்ப போட்டிருந்தேன். தப்பு தான். இப்போ மனுஷனுக்கு இப்போ என்ன சொல்கிறதுனா, இப்போ இப்போளுக்கு நம்மளுக்கு வந்து ஊசி போட்டால் தான் நம்மளுடைய காய்ச்சல் சரியாகும். ஆனால் ஊசி வலிக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பிள்ளைய தூக்கி நம்ம மடியிலே வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைக்கு அது சரியாகாதுல்ல. ஊசியை போட விடணும். வலிச்சா கூட பரவாயில்லன்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு ஊசியை போட விடணும். அப்போ தான் வந்து அந்த பிள்ளைக்கு காய்ச்சல் சரியாகும். அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம தவிர்த்தே ஆகணும். நம்ம புருஷன் ஒரு இன்னொருத்தவங்களோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்றது விஷயம் நம்மளுக்கு புரிய வருதுன்னா அதை உடனே வந்து பெரிய விஷயமா நம்ம புருஷன் நம்ம அம்மா அப்பா எல்லாத்தையும் சொல்லி அண்ணன் தம்பிட்டன்னு சொல்லி அடிக்கிறது, அடிதடி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் யோசனை பண்ணி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முழுசாக அங்கேயே போய் செட்டில் ஆயிடுவாங்க. நம்ம வாழ்க்கை முழுசாக நம்ம கையை விட்டு பறி பறி போயிடும். ஏதோ ஒரு சூழ்நிலை. இப்போ எப்படி நான் அந்த குடிகாரனுக்கு ஹெல்ப் பண்ண அவருக்கு க அவர் மேலே பெரிய எண்ணம், நல்ல எண்ணம் ஏற்பட்டுச்சு அந்த பொண்ணுக்கு. அதே மாதிரி அவர் வீட்டில் ஏதாவது அவங்க மனைவிட்ட ஒரு குறைபாடுகள் இருக்கும் கண்டிப்பாக. ரொம்ப ஒரு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் வந்து ஆம்பளையில அடிமையாக பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். அதாவது ஆம்பளைன்னு அவங்கள யோசிக்க மாட்டாங்க. இத்தனி ஒரு புழு பூச்சி கூட யோசிக்க மாட்டாங்க. ஏய் அதை அது பண்ண எப்படி வேணாலும் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன், ஆச்சரியமாக பார்த்துருக்கேன். என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க பற்றியா லட்சுமப்பா, எப்படிலாம் பற்றிலாம் அவர் எப்படி பயந்து பயந்து வேலை வைக்கிறாரு, இதுக்குத்தே அக்கம் பக்கத்தில் பேசக்கூடாதுன்றது போ போ அப்படின்ட்டே தள்ளிக்கிட்டு வருவார். அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல. அப்படியான ஆள்கள்கிட்ட அந்த மாதிரியான பெண்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிற ஆம்பளைய வந்து இந்த பொண்ணு நல்லா கொஞ்சம் குடும்ப பாங்கா நல்லா பக்குவமாக பேசுது, நம்மகிட்ட பக்குவமாக பழகுது அப்படின்னு தான் அப்படியே மனசை மாற்றிக்கிட்டு போயிடுறாங்களாக்கும். சில பேர் வந்து பணம் காசு அதிகம் இருந்தால் திமிர்த்தனத்துலையும் போகிறவங்க ஆம்பளையே இருக்காங்க. பணம் காசு என்கிட்ட நிறைய இருக்குது, அந்த பணம் காசை யார்கிட்ட வேணாலும் கொடுத்து எத்தனை குடித்தனம் வேணாலும் நான் நடத்துவேன், அந்த திமிரும் அந்த இதுவும் எனக்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படியும் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பெண்கள் சில பேர் வந்து பெண்கள் வந்து அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி பெண்களும் அந்த மாதிரி திமிருத்தனத்தில் நிறைய பணம் காசோடு வாழ்ந்துடணும், நிறைய ச சௌபாக்கியங்களாக நிறைய காசு பணத்தை சீக்கிரமாக சம்பாரிச்சிடணும் அப்படின்னு யோசனை பண்ணி தப்பான வழிமுறைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து அவங்களுடைய வழிமுறைகள் தப்பாக போகிறதுக்கான காரணம் வந்து அவங்களுடைய சூழ்நிலைகள் தான் சொல்லுவேன். பொம்பளைகளுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள், சின்ன வயசில் ஏற்பட்ட கஷ்டங்கள், சின்ன வயசில் ஏற்பட்ட பாதிப்புகள், இதனால தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கை பயணத்தை வேறு மாதிரியான விஷயங்களாக கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து பேசுகிறதோ தூட்டுறதோ அவதூறு அவதூறாக நினைக்கிறதோ முதல்ல தப்பு. மற்ற குடும்பம் நடத்துகிற பெண்கள் அவங்கள பற்றி பேசுறது அதோட பாவ பலன் வந்து நம்ம பிள்ளைகளை வந்து சேரும் அப்படின்ற எண்ணம் வேணும். அந்த காலத்தில் தான் இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கு, இப்போல்லாம் நம்மளுக்கே வந்து சேர்ந்துரும். அந்த மாதிரி யாரையும் யாரும் தவறுதலாக போகிறாங்க, அந்த ஆணோட கனெக்ஷனில் இருக்காங்க, இந்த ஆணோட கனெக்ஷனில் இருக்காங்க, இவகிட்ட பழகுறாங்க, அவங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னு யாரோடைய புறணியும் பேசக்கூடாது. இது புரணி தான். ஆனால் ஆனால் இது புரணியிலையும் தாண்டினது இதில் ஒரு சின்ன அறிவுரை, அவ்வளோதான். அதாவது இபியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வீட்டுக்காரர் இபியில் அடிபட்டு இறந்து போயிட்டார். எத்தனை வயசில்? இருபத்தி ஏழு வயசில். அந்த அக்காவுக்கு இருபத்தி ஏழு வயசு தான். கலர் அழகாக இருப்பாங்க அந்த அக்கா. அந்த அக்கா இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கிறதுல தப்பு இல்லை. அவங்க இன்னொரு ஆம்பளைகளோட பேசி பழகுறதுல தப்பு இல்லை. அவங்க வாழ்க்கை அது. இருபத்தி ஏழு வயசில் ஒரு குடும்பத்தை ஒரு ஒரு கணவனை பிரிஞ்சு இருக்கிறது சாதாரண. அதில் ஒரு உணர்வு தான். அந்த உணர்வுகளுக்கான மதிப்புகளை மற்ற பெண்கள் கொடுக்க வேணும். அவங்களாம் எப்படி பேசுவாங்க தெரியுமா? எங்கள் வடக்கடிக்கிட்டே நின்றே பேசுவாங்க. அவன் வந்து வந்து போகிறான், போய் வாரம் வரான் அப்படின்னு நிறைய பேசியிருக்காங்க. நானும் அவங்ககிட்ட சத்தம் போட்டிருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, நீ அந்த மாதிரி ஆளுகளுக்கு ரொம்ப சட் சப்போர்ட் பண்ணுற, அது என்னன்னே தெரியலை, ஆனால் உன்கிட்ட அந்த நடைமுறைகள்லாம் இல்லை, ஆனால் அந்த மாதிரி பொம்பளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுற, என்ன சப்போர்ட் பண்ணுற அப்படின்னே கேட்பாங்க. அது சப்போர்ட்டு கிடையாது, அது மனசாட்சி, நம்ம மனசில் இருக்கிற மனதா மனிதாபிமான்ற ஒரு எண்ணம் தான் தவிர அது வந்து சப்போர்ட் கிடையாது. சரி, இன்றைக்கி புரணி இவ்வளோ போதும், நாளைக்கு அடுத்த புரணியை பேசுவோம். வாங்க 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 முடியுமா புரணி கேட்க வாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரணியை கேட்டு பேசிக்கிட்டே நம்ம வாழ்க்கையை போவோமுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. வாங்க வாங்க புரணி கேட்க வாங்க.